தூத்துக்குடியில் வெள்ள பாதிப்பு படிப்படியாக குறைந்து வரும் நிலையில் முக்கிய சாலைகளில் மக்கள் நடமாட்டம் தற்போது தொடங்கியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விஜயகாந்த் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் விஜயகாந்த், வெள்ள நீர் வடிய தொடங்கினாலும் தற்போது இருக்கக்கூடிய அங்கு இருக்கக்கூடிய மக்களின் முக்கிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது? தற்போதைய கள சூழல் விவரிங்க.
நிச்சயமாக மேடம், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகளில் பெய்த கனமழை காரணமாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள் வந்து மிகவும் பாதிப்புக்குள்ளாகிறது. குறிப்பாக வந்து திருச்செந்தூர், காயல்பட்டினம், சாத்தான்குளம் போன்ற பகுதிகள் வந்து மிக பாதிப்புக்குள்ளாகிறது. அதிலும் வந்துட்டு ஸ்ரீவைகுண்டம் போன்ற பகுதிகளெல்லாம் மிகவும் பாதிப்புக்குள்ளாகி தான் கூற வேண்டும். அதே போல் தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் வந்து பெய்த கனமழை காரணமாக இரண்டு நாட்கள் பெய்த அந்த கனமழையின் காரணமாக மாநகரமே தண்ணீரில் தத்தளிக்கும் நிலை தான் தற்போது வரைக்கும் நிலை உள்ளது. மேலும் வந்துட்டு நேற்று முதலே இந்த படிப்படியாக அந்த இயல்பு நிலை திரும்பும் நிலையில் வந்து சாலைகளில், அதாவது பிரதான சாலைகள், தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய அந்த பிரதான சாலைகள் சொல்லக்கூடிய அந்த தூத்துக்குடியிலிருந்து நெல்லை செல்லக்கூடிய சாலை மற்றும் மதுரை செல்லக்கூடிய சாலை போன்ற சாலைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மழைநீர் வந்து வடிய தொடங்கியுள்ளது. இதனால் வந்து நேற்றுக்கை விட இன்று சற்று இயல்பு நிலை திரும்பி மக்கள் நடமாட்டம் வந்து சற்று அதிகரித்து காணப்படுகிறது. அது மட்டுமின்றி வாகன போக்குவரத்துகளும் சற்று வந்து அதிகரித்து காணப்படுகிறது. மேலும் இந்த வலை வெள்ள பாதிப்புகளை வந்து இன்று மதியம் பனிரெண்டு மணிக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து தமிழக முதல்வர் வருகை தருகிறார். இதனைத் தொடர்ந்து வந்து தூத்துக்குடி மற்றும் ஸ்ரீவைகுண்டம் ஆகிய பகுதிகளை நேரில் கள ஆய்வு செய்து பின்னர் வந்து நெல்லை மாவட்டம் செல்கிறார். மேலும் இந்த இரண்டு நாட்கள் பெய்த கனமழையின் காரணமாக வந்து தூத்துக்குடி மாநகர பகுதியில் வந்து குறிப்பாக பல்வேறு பகுதியில் வந்து மின் இணைப்பானது முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டது. அது மட்டுமின்றி வந்து நேற்று மாலை முதல் தான் சில இடங்களில் மட்டும், அதாவது ஒரு முப்பது சதவீத மின் இணைப்புகள் தான் தற்போது வரைக்கும் இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் வந்துட்டு அந்த மாநகர பகுதிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு குடியிருப்பு பகுதியில் தான் தற்போது வரைக்கும் அந்த நீரில் மிதந்தவாறே காணப்படுகிறது. மேலும் அந்த மழைநீரை அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் தற்போது வரைக்கும் இல்லை என்பதால் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் வந்து இன்னும் பாதிப்புக்குள்ளாகி தான் வருகின்றனர்.
கள விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி விஜயகாந்த்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.